கில்லி படம் ரிலீஸ் ஆகி ஏகப்பட்ட ரெக்கார்ட்லாம் பிரேக் பண்ணியிருக்கு. ரீ ரிலீஸ் ஆன ரெக்கார்டு எல்லாத்தையுமே பிரேக் பண்ணியிருக்கு. இப்போ வந்து கில்லி படம் வந்து அதோட ஃபைனல் ஸ்டேஜில் வந்துருச்சுன்னே சொல்லலாம். ரத்னம்ன்ற படம் ரிலீஸ் ஆனிச்சு. இப்போ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த அரண்மனை சீரிஸ், எப்படி இந்த மார்வல் டிசிலாம் ஒரு சீரிஸ் சொல்லுவாங்களோ அதே மாதிரி தான் இந்த அரண்மனை 1 2 3 அதெல்லாம் வந்து ஒரு பெரிய ஃபேமிலி ஆடியன்ஸ்கிட்ட ஒரு பெரிய ரெஸ்பான்ஸே இருந்துச்சு. அந்த படம் முக்கியம் இருந்தாலும் குடும்பங்களாக போய் என்ஜாய் பண்ணுற ஒரு படம் தான். அரண்மனை 4 வந்து ரிலீஸ் ஆக போகுது. இதனால நிறைய தேட்டர்ஸ் வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா ட்ரீம் ரன் கம் டு எண்டுன்ற மாதிரி கில்லி படத்துக்கு நிறைய தேட்டர்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்கவுங்க தேட்டரில் இருந்த ஃபுட்ஃபால்ஸும் எத்தனை டிக்கெட் சோல்டாக இருக்குன்ற ப்ரைஸ் முதற்கொண்டு போட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ ஃபைனலாக கில்லி படம் வந்து எந்த அளவுக்கு வந்து கலெக்ட் பண்ணியிருக்கு அப்படின்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட 30 கோடி வரைக்கும் கில்லி படம் வந்து கலெக்ட் பண்ணியிருக்கு அப்படின்ற மாதிரி அஃபிஷியலாக சில நியூஸ்லாம் வந்துகிட்டு இருக்கு. கில்லி படம் வந்து பார்த்தீங்கன்னா 2024 கிட்டத்தட்ட ரிலீஸ் ஆன எல்லா படத்தையும் கம்பேர் பண்ணும்போது கில்லி படம் வந்து ஒரு நல்ல ஒரு ஓப்பனிங் கிடச்சிருக்கு. தமிழ் சினிமாவே திருப்பி ஒரு எழுச்சி பெற்றிருக்குன்னே சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கண்டினியூஸாக வந்து அஜித் சார் பர்த்டே வந்துச்சு. அந்த டைமில் வந்து பில்லாவா தீனாவா அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட டாக்ஸ் வந்துருச்சு. அதில் இருக்கும்போது ரெண்டு படமே ரிலீஸ் ஆனிச்சு. ஆனால் எதிர்பார்த்த அளவுக்கு இந்த படம் வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கா அப்படின்னு பார்க்கும்போது இல்லைன்னு தான் சொல்லலாம். ஆனால் அஜித் ஃபேன்ஸ் எல்லாருமே நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க. விஜய் சாரோட பேனரை வந்து கிழிச்சு இந்த மாதிரி ஏகப்பட்ட அட்ராசிட்டிஸ்லாம் பண்ணியிருந்தாங்க. இதனால இந்த ரீ ரிலீஸ் கல்ச்சர் வந்து இதுக்கப்புறம் இருக்காது அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள்லாம் அடிபட்டுருக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ அப்படின்னு சொன்னாலே தமிழ்நாட்டில் எப்பயுமே அந்த 4 AM show அப்படின்னு சொல்லும்போது எல்லாருமே நைட் ஃபுல்லாக தூங்க மாட்டாங்க. 12 மணிலேருந்து எக்ஸாம்பிளுக்கு விஜய் சார் ஃபேனாக இருந்தாலும் சரி, அஜித் சார் ஃபேனாக இருந்தாலும் சரி, ரஜினி சார் ஃபேனாக இருந்தாலும் சரி, காமன் ஒரு நியூட்ரல் ஆடியன்ஸாக இருந்தால் கூட அந்த ஒரு படத்துக்கு ஹைப் இருந்துச்சுன்னா ஒரு 12 மணிலேருந்து தூங்காமல் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. 3 மணிக்கெலாம் கிளம்பி போக ஆரம்பிச்சிருவாங்க. இப்படி இருக்கும்போது அந்த ஹார்ட் கோர் ஃபேன்ஸ்னு சில பேர்லாம் இருப்பாங்க. இவங்களாம் வந்து நம்ம தலைவரை வந்து நல்லா செலிப்ரேட் பண்ணணும் அப்படின்ற பேரில் ஏகப்பட்ட விஷயம், பாலாபிஷேகம், அதுக்கப்புறம் பட்டாசு வெடிச்சு இந்த மாதிரி பண்ணுறனால சில நியூட்ரல் ஃபேன்ஸாக இருந்தால் கூட அவங்களுக்குமே கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் ஆகுது. இந்த மாதிரி விஷயத்தினால நிறைய ஆக்சிடென்ட்டும் ஆயிருக்கு. இதனால என்ன ஆயிடுச்சுன்னா 4 AM ஷோவை வந்து தமிழ்நாட்டில் வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க. இப்போ இந்த ரீ ரிலீஸ் கல்ச்சர் வந்து நல்லா பேசப்பட்டுட்டு இருக்கும்போது எல்லாருமே வந்து அவங்களுக்கு பிடிச்ச ஒரு படத்தை வந்து திருப்பியும் தேட்டரில் பார்த்தா நல்லா இருக்குமே, இந்த ஒரு படத்தை நம்ம தேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணால் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே என்ஜாய் பண்ணிட்டு இருக்க டைமில் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அஜித் சார் ஃபேன் வந்து விஜய் சாரோட பேனரை கிழிச்சு அது ஒரு போலீஸ் கேஸெல்லாம் ஆகிட்டு ஒரு பெரிய இஷ்யூவே ஆகிட்டு இருக்கு. இதனால இந்த ரீ ரிலீஸ் கல்ச்சரும் இனிமேல் ஸ்டாப் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நெக்ஸ்ட் இந்த கில்லி படத்தோட பாக்ஸ் ஆஃபீஸை நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட 30 கோடி வந்து வேர்ல்டு வைடாக பண்ணியிருக்கு. தமிழ்நாட்டில் மட்டுமே இந்த படம் வந்து 20 கோடி வரைக்குமே கலெக்ஷன் பண்ணியிருக்கு. கில்லி படத்துக்கு மட்டும் ஏன் இவ்வளோ ஒரு ஹைப் வந்துச்சு, கில்லி படத்தை ஏன் மக்கள் எல்லாமே போய் கொண்டாடுறாங்க அப்படின்னு பார்க்கும்போது கில்லி படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி இந்த படத்தை வந்து கிட்டத்தட்ட எல்லாருமே ஒரு 30 தடவையாச்சும் பார்த்துருப்போம். இதெல்லாம் வந்து நம்ம டிவியில் பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்போம். இதெல்லாம் வந்து தேட்டரில் சில பேர் போய் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண நினைப்பாங்க. அதுக்கப்புறம் இந்த கில்லி படத்துக்கு வந்து ஒரு ப்ராப்பர் ப்ரொமோஷன் பண்ணாங்க.
எல்லாருமே அவங்க டீம் சைட்லேயும் சரி எல்லாருமே வந்து ஒரு ப்ராப்பரான ஒரு ப்ரொமோஷன் பண்ணாங்க. இதே மாதிரி தான் அஜித் சாருக்கு வந்து அந்த ப்ரொமோஷன்ன்றது அந்த அளவுக்கு அவர் ஈடுபட மாட்டார். அதே மாதிரி இந்த பில்லா படத்துக்கும் தீனா படத்துக்கும் அந்த அளவுக்கு ப்ரொமோஷன் இல்லை. அதனாலே அந்த படத்துக்கு வந்து அஜித் ஃபேன்ஸை தவிர்த்து அந்த படத்துக்கு யாருமே ஒரு பெரிய இன்ட்ரெஸ்ட் காட்டலை. இப்போ விஜய் சார் ஃபேன்ஸை பொறுத்த வரைக்கும் விஜய் சார் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆடியோ லான்ச், இந்த Leo audio launch, Beast audio launch, எந்த ஒரு ஆடியோ லான்ச் கிடைச்சாலும் அவங்க ஃபேன்ஸ் கூட நிறைய இன்ட்ராக்ட் பண்ணுவார். அப்படி இன்ட்ராக்ட் பண்ணும்போது அவர் வந்து அவர் ஃபேன்ஸ் கிட்ட வந்து நல்ல ஒரு மோட்டிவேஷ்னலாக ஒரு அட்வைஸ் சொல்லுவார். சில விஷயம்லாம் அவங்க ஃபேன்ஸுமே வந்து அதை ஏற்றுட்டு அதுக்கேற்ற மாதிரியே நடக்க ஆரம்பிப்பாங்க. அது ஒரு சில டைமில் ஃபாலோ பண்ணுவாங்க, ஒரு சில டைமில் அப்படியே விட்டுருவாங்க. அதே மாதிரி தான் இப்போ ஒரு இஷ்யூ நடந்திருக்கு. என்னென்னா இந்த அஜித் சார் ஃபேன்ஸ் எல்லாருமே இந்த இஷ்யூ பண்ணனால விஜய் சார் ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து விஜய் சார் சொன்ன அந்த கட்ஸ் எல்லாம் எடுத்து ஒரு வீடியோலாம் ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா அஜித் சார் ஃபேன்ஸ் வந்து இந்த ஒரு இஷ்யூவாக தான் நீங்கள் பெருசாக பார்க்குறீங்க. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இதே காசி தேட்டரில் அஜித் சார் ஃபேன்ஸ் வந்து கில்லி படத்தோட பேனருக்கு வந்து பாலாபிஷேகம் பண்ணாங்க. இதை வந்து பெருசாக யாருமே பேசவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு சில பேர் வந்து இந்த மாதிரி இருந்தாலும் ஒரு சில பேர் வந்து இந்த மாதிரி பேனர் கிழிக்கிறது இந்த மாதிரி விஷயம் நிறைய நடந்து தான் இருக்குது. ஆனால் விஜய் சார் பொறுத்த வரைக்கும் அவங்க ஃபேன்ஸ்கிட்ட வந்து அந்த ஆடியன்ஸ் நல்லாவே இன்ட்ராக்ட் பண்ணுறதுனால அவங்க ஃபேன்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா விஜய் சார் சொல்கிற வழியில் கரெக்டாக போகிறாங்க. அஜித் சார் பொறுத்த வரைக்கும் அந்த ஒரு வாய்ப்பு இல்லைன்னு தான் சொல்லணும். ஏன்னா அஜித் சார் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷனுக்கு வர மாட்டார், வேறு எந்த ஒரு இடத்துலையும் வந்து ஃபேன்ஸோட இன்ட்ராக்டும் அந்தளவுக்கு வச்சுக்க மாட்டார். ஒரே ஒரு வார்த்தை மட்டும் அடிக்கடி அவரோட ப்ரெஸ் ரிலீஸ்லேருந்து வரும், வாழு வாழ விடு. இந்த ஒரு வார்த்தையை வந்து அஜித் ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து எப்பயுமே அவங்க பைக்லேயும் சரி எல்லா இடத்துலையும் வாழு வாழ விடுன்ற டேகை எப்பவுமே யூஸ் பண்ணுவாங்க. இதே மாதிரி அஜித் சார் வந்து நிறைய அவங்க ஃபேன்ஸ் எல்லாருக்குமே ஒரு அட்வைஸாவோ இல்லை ஒரு மோட்டிவேஷனலாவோ ஏதோ ஒரு விதத்தில் அஜித் சார் வந்து அவங்க ஃபேன்ஸ்கிட்ட இன்ட்ராக்ட் பண்ணார்னா அவங்க ஃபேன்ஸ் எல்லாருமே இந்த மாதிரி ஒரு விஷயத்துலேருந்து அவாய்ட் பண்ணுறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்குது. இப்போ இந்த தீனா படம் பில்லா படம் டைம்லாம் வந்து பார்த்திங்கன்னா செலிப்ரேஷன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பீக்குக்கே போயிடுச்சுன்னு சொல்லலாம். கிராக்கர்ஸ் எல்லாமே உள்ளே வந்து போட்டு வெடிச்சிருக்காங்க. இதில் வந்து ஜென்ரலாக அஜித் ஃபேன்ஸ்லாம் நிறைய பேர் ஃபேமிலியாக கூட இருப்பாங்க. இப்போ அவங்களாம் போய் அந்த படத்தை பார்க்கும்போது அவங்க ஃபேமிலிக்கே உண்மையாக ரொம்ப அஃபெக்ட் ஆகும். இந்த ஒரு விஷயத்தெல்லாம் வந்து தவிர்த்துருந்தாங்கன்னா இந்த பில்லா படத்துக்கு இன்னுமே வந்து ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ் வந்திருக்குன்னே சொல்லலாம். ஏன்னா இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸில் போயிருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஃபேமிலி ஆடியன்ஸ் எல்லாருமே போய் என்ஜாய் பண்ண வாய்ப்பு இருக்குது. பில்லா தீனா ரிலீஸ் ஆனது வந்து ஒரு நெகட்டிவான ஒரு ஷேட் தான் இந்த படத்துக்கு வந்து கிடச்சிருக்குன்னே சொல்லலாம். நெக்ஸ்ட் இந்த கில்லி படம் சக்ஸஸ் வந்து யாருமே எதிர்பார்க்கல இந்த அளவுக்கு வந்து இவ்வளோ பெரிய சக்ஸஸ் வரும் அப்படின்னு. கில்லி படத்தோட ப்ரொடியூசர் கூட ஒரு சில இன்டர்வியூ சொல்லியிருந்தார், இந்த அளவுக்கு ஓப்பனிங் வரும் அப்படின்ற மாதிரி நாங்கள் எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லியிருந்தாரு. கில்லி படம் கேமராமேன் அதில் நடித்த ஆர்டிஸ்ட் முதற்கொண்டு எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா இதை வந்து ஒரு 2K kids வந்து எல்லாருமே என்ஜாய் பண்ணுறாங்க, நாங்கள் பேசின ஒவ்வொரு டைலாக்கையும் ஞாபகம் வச்சுட்டு அவங்க பேசுகிறாங்க, இதை தான் வந்து அவங்க உண்மையான ஒரு சக்ஸஸாக பார்க்குறாங்க. இதே மாதிரி இந்த பில்லா படத்துக்கு தீனா படத்துக்கும் நம்ம நடக்கும், இந்த மாதிரி சில விஷயம்லாம் நடக்கும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்தோம். ஆனால் நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு அந்த மாதிரி விஷயம் எதுவும் நடக்கவே இல்லை. நெக்ஸ்ட் இந்த கில்லி படம் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சார் வந்து டேரக்டரை போய் மீட் பண்ணியிருக்காரு. டிஸ்ட்ரிபியூட்டர் வந்து விஜய் சார் கிட்ட வந்து எங்களுக்காக ஒரு படம் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி ஒரு சில விஷயம் நடந்துச்சு. நெக்ஸ்ட்டு விஜய் சாரே வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு ரீ ரிலீஸான படம் அப்படின்னு நினச்சி அவர் போயிருந்துருக்கலாம். ஆனால் அவர் வந்து இந்த ரீ ரிலீஸ்க்காக இவ்வளோ மெனக்கட்டு அவங்கள்ட்ட பேசி அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கமலா தேட்டரில் வந்து இப்போ வரைக்குமே கில்லி படம் வந்து ஹவுஸ்ஃபுல்லாக தான் போயிட்டுருக்கு. இனிமேல் அப்கமிங் டேஸில் வந்து பார்த்தீங்கன்னா கில்லி படத்தோட புக்கிங்ஸ் வந்து கம்மியாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னே சொல்லலாம். தளபதி விஜய் வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஷூட்டிங்கில் வந்து அவ்வளோ பிஸியாக இருந்தாலும் அவரை சுற்றி நடக்கிற விஷயத்த அவர் பார்த்துட்டு தான் இருக்கார். ஏன்னா கமலா தேட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா எப்போல்லாம் கில்லி படத்தை புக்கிங் ஓப்பன் பண்ணுறாங்களோ அப்போல்லாம் எப்போயுமே அந்த படம் வந்து ஃபுல்லாக தான் இருந்திருக்கு. நம்மளே வந்து ஒரு 2 டிக்கெட் புக் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது அந்த கமலா தேட்டரில் எப்போயுமே ஃபுல்லாக தான் இருக்குது. கமலா தேட்டர் ஓனரியாக போய் விஜய் சார் வந்து மீட் பண்ணி வாழ்த்து தெரிவித்தார். நெக்ஸ்ட்டு அந்த போஸ்டர் கூட ட்விட்டரில் வந்து நல்லா வைரல் ஆகிட்டு இருந்துச்சு. அந்த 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 ஃபோட்டோவில் இருக்கிற லுக்கை வந்து பார்த்திங்கன்னா தளபதி வந்து உண்மையாகவே ரொம்ப யங்காகவும் சாமிங்காகவும் இருக்கார். கோட் படத்தில் வந்து தளபதி வந்து 2 கேரக்டர் பண்ணுறதாகவும் ஒரு சில நியூஸ்லாம் வந்துருந்துச்சு. இதுக்கு முன்னாடி கோட் படம் ஃபஸ்ட்டு ஷெடியூல் அப்போ பார்த்தீங்கன்னா தளபதியோட லுக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வேறு மாதிரி இருக்கும். பியர்ட் லுக்கோட அந்த மாதிரி இருந்தார். ஆனால் இப்போ இருக்கிற லுக் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா க்ளீன் ஷேவோட தான் இருக்கார். தளபதி வந்து இதுக்கு முன்னாடி க்ளீன் ஷேவில் வந்து பார்த்திங்கன்னா காவலன் படத்தில், சுறா படத்தில், இந்த மாதிரி ஒரு படத்தில் தான் க்ளீன் ஷேவில் இருப்பார். கோட் படத்தில் வந்து எந்த அளவுக்கு க்ளீன் ஷேவ் வந்து ஒர்க் அவுட் ஆகும்னு நம்ம பொறுத்து தான் பார்க்கணும்.